Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை செப்பனியா மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். Zephaniah chapter three verse twenty. பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். I will give you honor and praise among all the peoples of the earth. Hallelujah. ஒரு தேவனுடைய ஊழியக்காரங்க இருந்தாங்க. அவங்களுடைய சிறு வயதுல அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட சில காரியங்களை அவங்க ஷேர் பண்ணாங்களாம் ஒரு இடத்துல. அப்போ அவங்க சொல்லும்போது அவங்களுடைய சின்ன வயசுல எல்லா மனுஷங்களாலும் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையின் மத்தியில அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்களாம். அநேகர் அவங்கள பார்த்து சொன்னாங்களாம், உனக்கெல்லாம் எந்த ஒரு பெருசா டேலண்ட் கிடையாது, நீலாம் உன்னுடைய வாழ்க்கையில ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் ஆக முடியாது, ஏதோ ஒரு ஓரமா நீ வாழ்ந்து கொண்டு போக போற அப்படின்னு சொல்லி அவங்கள ஏளனமா பேசியிருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது அந்த சிறு வயதுல இருந்த அந்த தேவனுடைய ஊழியக்காரங்க அவங்க அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுதே அவங்களுக்கு இருதயம் நொறுக்கப்பட்டதாம். அப்போ அவங்க யோசிச்சாங்களாம், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றம் இருக்குமா, இப்படி சொல்றாங்களே, நம்மளை இப்படி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களே, நம்மளை யார் இனி அக்செப்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்துச்சாம். நாட்கள் போக போக அவங்க ஏசப்பாவை அதிகமா நேசிக்க ஆரம்பிச்சாங்களாம். மனுஷங்க தானே என்னை புறக்கணிச்சாங்க, மனுஷங்க தான் என்ன வேணான்னு சொன்னாங்க, ஆனா ஏசப்பா என்னை தேடி வந்தாரே, இயேசு என்னை நேசிக்கிறாரேன்னு சொல்லி அவங்க ஏசப்பாவோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏசப்பாவோட அதிகமான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள இருந்தாங்களாம். நாட்கள் போக போக ஏசப்பா எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக அந்த சின்ன குழந்தையா இருந்த அவரை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செஞ்சாராம். நாட்கள் போக போக ஊழியத்திலையும் ஒரு வளர்ச்சியை பார்த்தாங்களாம். அவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு உயர்வுகளை பார்த்தாங்களாம். தேசம் எங்கும் அவரை பற்றி அறிந்து கொண்டார்களாம். அவர் கர்த்தருடைய ஊழியக்காரனாக எல்லா தேசங்களுக்கும் போய் ஆண்டவரை பற்றி சுவிசேஷத்தை அறிவித்தாங்களாம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், மனுஷங்களால புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, மனுஷங்களால ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட இயேசு அவர்களை உயர்த்துவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க காணப்படலாம். இயேசு இடத்துல நீங்க போய் விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. இயேசப்பாவை நீங்க நேசிங்க. உலகத்துல இருக்கிற மனுஷங்களோட அதிகமாக நேரங்களை செலவிடுறதை காட்டிலும் கர்த்தருடைய பிரசன்னத்துல நேரத்தை செலவிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்தி வைப்பார். அப்ப இந்த நாள்ல நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாம இயேசு என்னை நேசிக்கிறார், இயேசப்பாவுடைய பிரசன்னத்துல நான் அனுதினமும் நான் காத்திருக்கணும்னு சொல்லி உங்களை அர்ப்பணிச்சு காத்திருங்க. நிச்சயம் இயேசு எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்களை அநேக தகப்பனே ஏசப்பா ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆண்டவரே ஏசப்பா, நீங்க வேண்டான்னு சொல்லி ஆண்டவரே அநேகர் புறக்கணித்திருக்கிறாங்க. அதனால ஏற்பட்ட தகப்பனே ஏசப்பா கவலைகள் ஏராளம் தகப்பனே ஏசப்பா. ஆண்டவரே இந்த நாள்ல உங்களுடைய பார்வை ஆண்டவரே, நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்க மேல ஒரு திட்டம் வைத்திருக்கிறீங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா ஆலோசனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க. நீங்க பிள்ளைங்களை கண்ணோக்கி பார்க்கிறீங்க ஆண்டவரே. நீங்க பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்க ஆண்டவரே. மனுஷங்க புறக்கணிக்கலாம், மனுஷங்க வேணான்னு சொல்லி ஆண்டவரை ஒதுக்கி வைக்கலாம். ஆனா நீங்க தகப்பனே ஏசப்பா பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிறீங்க. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில உயர்வுகளை காட்டுங்க. நீங்க பிள்ளைங்களை உயர்த்தி வைங்க. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா நிச்சயம் உங்களை உயர்த்தி வைப்பார். சோர்ந்து போகாதீங்க. நிச்சயம் இயேசு உங்களை உயர்த்தி வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a joyful day.